விஜய் வந்து நாளைக்கு வந்து அஹ், எனக்கு ஏதாவது தேசிய பொதுச் செயலாளர் மாதிரி கொடுங்க, நான் உங்க கட்சியில சேர்றேன்னப்ப, இல்ல ஆக்சுவலா அன்னைக்கு டினை பண்ணிருக்காரு ராகுல் காந்தி, வேணாம் அப்படிங்கிற மாதிரி. இப்ப இந்த கட்சி உருவான பிறகு இங்க நடக்கக்கூடிய இவருக்கு இருக்கக்கூடிய மக்கள் எழுச்சியை பார்த்துட்டு காங்கிரஸ் ரொம்ப ஹாப்பியா இருக்குது, அவர் கூட மூவ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதனால காங்கிரஸ் இருபத்தி ஆறுல பிஜேபி பின்னாடி விஜய் சப்போர்ட் பண்ணுதானா பண்ணுது.
ம்.
எதுக்கு பண்ணுது அப்படின்னா திமுகவை காலி பண்ணணுங்கிறதுக்காக பண்ணுது. எடப்பாடியை மட்டும் வச்சு இருபத்தி ஆறுல ஜெயிக்க முடியாதுங்கிறது பிஜேபிக்கு நல்லாவே தெரியும். அப்ப அவங்களுக்கு ரெண்டே வழிதான். ஒண்ணு, நாம் தமிழர் கட்சியை சீமா எடப்பாடி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அது இப்ப விஜயலட்சுமி மேட்டர்ல விஜயலட்சுமி கிட்ட இருந்து என்னை காப்பாத்து, விஜய் கிட்ட இருந்து நான் திமுகவை காப்பாத்துறேன்னு அவர் போயிட்டாரு. அவங்க டீலிங்கும் பணமும் கொடுத்து முடிச்சுட்டாங்க. சோ அதனால அவர்கள் விசுவாசமாக நன்றி உள்ளவர்களாக மாறிவிட்டார்கள். கரூர் மாவட்டத்துக்கு விஜய் போறதுக்கு த- திமுக அரசு அனுமதி கொடுக்க மாட்டேங்குது அப்படின்னப்பயே ராகுல் காந்தி விஜய் கிட்ட கேட்டிருக்காரு, நானும் நீங்க சேர்ந்து போலாமா, வரீங்களா?
ம். ம். ம்.